ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனயே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் மார்கழி மாதம் 8வது நாள், 8வது பாசுரமான கீழ்வானம் என்கின்ற இந்த பாசுரத்துக்கு நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் காட்டியுள்ள ஸ்ரீராமாயண மேற்கோள்களை அனுபவிக்க உள்ளோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மேற்கோள். நம்முடைய சம்பிரதாய அர்த்தத்தை, விசேஷ அர்த்தத்தை பறைசாற்றக்கூடிய ஒரு மேற்கோளாக அமைந்துள்ளது. அப்போ இதுவரைக்கும் என்ன பார்த்தோம் நம்ம அப்படின்னா, முதல் பாசுரத்திலேயே எம்பெருமான் தான் உபாயம் உபேயம் என்று நிர்ணயித்த ஆண்டாள் நாச்சியார் அடுத்ததாக பகவத் அனுபவத்துக்காக கோபிகையாக அனுகரித்து தரிக்கின்றாள். இதிலே ஒவ்வொரு கோபிகையாக 6வது பாசுரம் தொடங்கி ஒவ்வொரு கோபிகையாக எழுப்பிக் கொண்டு வருகின்றாள். ஒவ்வொரு கோபிகையும் ஒவ்வொரு விதமான பக்த கோட்டிகளுக்கு பிரதிநிதியாக இருக்கின்றார்கள். அதுல இன்றைய தினம் 8வது பாசுரம் 3வது கோபிகையை எழுப்புகின்றாள். இந்த கோபிகை எப்பேற்பட்டவள் அப்படின்னா, பகவத் அபிமானம் கொண்டவளாக, ஞானம் முழுமையாக பெற்ற கோபிகையாக இருக்கின்றாள். அது மட்டுமல்ல, கண்ணனுக்கு மிகவும் அந்தரங்கமான ஒரு கோபிகை, அனைவரும் கூடியிருந்து எம்பெருமானை அனுபவிக்க வேண்டும் என்று குதூகலத்துடன் இருக்கக்கூடியவள். அதனாலதான் குதூகலம் உடைய பாவாய் என்கின்ற இந்த வார்த்தை மருவி கோதுகலமுடைய பாவாய் அப்படின்னு இந்த பாசுரத்துல வருது. இப்பேற்பட்ட கோபிகையை எழுப்பும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய வாக்கியம் என்னன்னா, தேவாதி தேவனை சென்றுநாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோ எம்பாவா என்று அருளி செய்தாள். இதுல இந்த சென்றுநாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருள் அப்படிங்கிறதுக்கு தான் நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் பல விதமாக பல நுட்பமான கருத்துக்களை கொடுத்துள்ளார்கள். இப்போ சென்றுநாம் சேவித்தால்னு சொன்னா, இந்த கோபிகைகள் கிருஷ்ண பரமாத்மா இருக்கக்கூடிய இடத்துக்கு அங்கு சென்று அவனை சேவித்து கைங்கரியம் வேண்டும் என்று பிரார்த்திக்க இருக்கிறார்கள். இது இவர்கள் முதல் பாசுரத்திலேயே விண்ணப்பித்த மார்கழி திங்கள்ல என்ன சொன்னா, நாராயணனே நமக்கே பறைன்னு சொல்லும் பொழுது அந்த எம்பெருமானே உபேயம் உபாயமாக இருப்பான்னு சொல்லறதுக்கு கொஞ்சம் எதிர்மறையாக இருக்கா அப்படின்னு நமக்கு தோணுறது இல்லையா? ஏன்னா இப்போ பிரபன்னர்கள், மற்றவர்களை விட்டுடலாம், பிரபன்னர்கள்னா எம்பெருமான் தான் எனக்கு ரக்ஷகன், அவன்தான் எனக்கு சுவாமி என்று இருக்கக்கூடியவர்கள். கைமுதலை இழந்துவிட்டு, அதாவது நானா ஏதோ ஒரு காரியத்தை பண்ணி உன்னிடத்துல வந்து சேர்றேங்கிற இந்த எண்ணமே இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்குத்தான் எம்பெருமான் உபேயமாக, அதாவது ஃபைனல் டெஸ்டினேஷனா இருக்கான், சென்று அடைய வேண்டிய இலக்காக இருக்கின்றான். அதற்கான உபாயம், வழி. இப்பெல்லாம் ஒரு இடத்துக்கு ஃபைனல் டெஸ்டினேஷனா GPS போட்டுட்டு போறோம் இல்லையா, அந்த GPS வழி காமிக்கிறது, அந்த வழியாகவும் எம்பெருமானே இருக்கின்றான். இப்படி இந்த நம்பிக்கையுடன், திருட அத்தியவசாயம்னு சொல்றோம் இல்லையா, இந்த நம்பிக்கையுடன் ஆறி இருக்கக்கூடியவர்கள் தான் பிரபன்னர்கள். அப்போ நானா ஒரு வழியை தேடிக்கொண்டு உன்னிடம் வருகின்றேன் அப்படிங்கிறது கிடையாது. நானாக ஒரு யத்னம் செய்கின்றேன், ஒரு செல்ஃப் எஃபர்ட்டுங்கிறதே என் பக்கத்துல இருந்து எதுவுமே கிடையாது.
அப்போ கர்மயோகம் கிடையாது, ஞான யோகம் கிடையாது, பக்தி யோகம் கிடையாது, இவை எதுவுமே இல்லை. கைமுதலை இழந்துவிட்டு ஆக்கிஞ்சன்யம் அனன்யகதித்வம் என்று இருக்கக்கூடியவர்கள் தான் பிரபன்னர்கள். அப்பேற்பட்ட பிரபன்னர்களாக இருக்கக்கூடியவர்கள் தானே இந்த கோபிகைகள். மூன்றாவது பாசுரத்திலேயே பார்த்தோம். அதாவது இவர்கள் இடக்கை வலக்கை வித்தியாசம் தெரியலனா கூட திருமந்திரத்தினுடைய அர்த்தத்தை அனுசந்தானம் செய்துதானே நாராயணனே நமக்கே பறைன்னு சொன்னார்கள். அப்போ இவர்கள் அனன்ய சேஷத்துவம், அனன்ய போக்கியத்துவம், அனன்ய சரணத்துவம் என்று இருக்கக்கூடியவர்கள். எம்பெருமான் ஒருவனே கதி என்று அந்த பிரபன்னருக்கு தேவையான ஸ்வரூப ஞானத்தை பூர்த்தியாக பெற்ற கோபிகைகள்னு சொன்னா இருக்கிற இடத்திலேயே சும்மா இருக்கணும் தானே. கிருஷ்ணனே வருமா, அவனே வந்து என்னை அழைத்து கொண்டு போவான்னு சும்மா இருக்கிறத விட்டுட்டு எதற்கு இந்த முயற்சி? ஏன் ஒரு ஒரு கோபிகையா எழுப்பணும், ஏன் இவர்களை எல்லாம் அழைத்து செல்ல வேண்டும் என்று கேட்டால் இதை அருளி செய்பவள் யார்? ஆண்டாள் நாச்சியார். எப்பேற்பட்ட ஒரு பக்தி அவளுக்கு. இப்போ நாம் அனைவரும் சம்சாரிகள் அனைவரும் பிரபன்னர்கள் பிரபன்னர்கள்னு சொன்னா கூட நாம் அஜ்ஞானத்தாலே பிரபன்னர்கள். ஆனா நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் எல்லாம் ஞானாதிக்கத்தாலே பிரபன்னர்கள். ஆனா ஆழ்வார்கள், அந்த ஆழ்வார்களுக்கே ஒரு சந்ததியாக இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியார் இவர்களெல்லாம் பக்தி பாரவசியத்தாலே பிரபன்னர்கள். எம்பெருமானிடத்துல இப்படி அப்படி இல்லை, அந்த பக்தியை யாராலையும் சொல்லவே முடியாது. ஆழ்வார்களால மட்டும்தான் அதை சொல்ல முடியும். அதை அனுபவித்தவர்கள், அதை எப்படியுமே நம்மளால காட்ட முடியாது. அந்த பக்தியின் உச்ச நிலையிலே, பரபக்தி பரஜானம் பரமபக்தியினுடைய உச்ச நிலையிலே எம்பெருமானை பிரிந்தால் ஒரு க்ஷணம் கூட உயிர் வாழ முடியாது என்கின்ற அந்த பிரிவாற்றாமையினால் அருளி செய்யப்பட்டது. அதனால தானே அவனை பிரிஞ்சு இருக்க முடியல, அந்த பகவத் அனுபவம் வேணுங்கிறதுனால தானே அனுகரித்து இந்த கோபிகையாக தரிக்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். அப்போ அந்த பக்தி பாரவசியத்தாலதான் அவள் சென்றுநாம் சேவித்தாள் என்று அருளி செய்தாள். இப்படி அதாவது எம்பெருமான் ஸ்ரீராமாயணத்துல நடந்த கால்கள் நொந்தவோ என்று எவ்வளவு இடங்களுக்கு அவனே சென்று அருள் புரிந்தான், அவனே சென்று ரட்சணத்தை செய்தான். தண்டகாரண்யத்துக்கு போறான், சுக்ரீவன் இருக்கிற இடத்துக்கு போறான், இப்படி அவனே சென்று பரகத ஸ்வீகாரமாக செய்ய இருக்க நம்மாழ்வார் காட்டுவது போல வந்து அருளை அவனே சென்று எல்லா இடங்களுக்கும் அருள் செய்ய, இப்படி இல்லாமல் நாம் அவனை சென்று சேவித்தால் என்ன ஆகும்? அவன் வரணும், பரகத்தை ஸ்வீகாரம் பண்ணணும். அப்படி இல்லாமல் அவன் இருக்கக்கூடிய இடத்துக்கு நாம் சென்று அவனை சேவித்தால் அவனுக்கு என்ன ஆகும்னு கேட்டா அவன் ரொம்ப வருத்தப்படுவானா, ஆ ஆ என்று வருந்துவானாம் எம்பெருமான். அடடா இவர்களை இப்படி வரவழைத்து விட்டோமே என்று வருந்துவானாம் எம்பெருமான். இப்படி அவன் ஸ்ரீராமாயணத்தில் வருந்திய இடம் எது அப்படின்னா ஸ்ரீ பரதாழ்வான் செய்யக்கூடிய சரணாகதி. ராமபிரான் காட்டுக்கு எழுந்தருளி விட்டார். பரதற்கு இந்த விஷயம் தெரியறது. அண்ணாவை போய் இப்பவே அழைச்சுண்டு வரணும்னு சொல்லி மொத்த படை எல்லாத்தையும் கூட்டிண்டு தாய்மார்கள் என்ன பிரஜைகள் என்ன என்று இவர்கள் அனைவருடன் காட்டுக்குள்ள போறார்.
ராமபிரான் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று அவனுடைய திருவடிகளிலே விழுந்து ஏபிஷ்ட சச்சிவை சார்த்தம் சிரசா யாச்சிதோ மயா பிராத்துஹு சிஷ்யஸ்ய தாசஸ்ய பிரசாதம் கர்த்தும் அர்ஹசி என்று தாசனாக சிஷ்யனாக பெருமானே உன்னுடைய அடியவனாக நான் யாசிக்கின்றேன், எனக்கு கைங்கரியத்தை குடு, நீ மறுபடியும் காட்டிலிருந்து நாட்டுக்கு எழுந்தருளு என்று பிரார்த்தனை செய்தார். இப்போ பொதுவா ஒருத்தருக்கு ரொம்ப பசிக்கிறது அப்படின்னா வயித்தை காமிச்சு பசிக்கிறது கொஞ்சம் சாதம் போடேன் அப்படின்னு கேட்போம் இல்லையா? அதை போல இந்த இடத்துல பரதந்திரப்பட்டவனான சேஷப்பட்டவனான பரதாழ்வானுக்கு என்ன வேணும்னாக்க செம்மாபாத பற்பு நின் தலைசேர் தொல்லை என்று அவனுடைய திருவடிகளிலே கைங்கரியம் பெற வேண்டும். அந்த திருவடியானது எங்க இருக்கணும்னாக்க பரதாழ்வானுடைய தலையில இருக்கணும் இல்லையா? அதனால சிரசா யாச்சிதோ அப்படின்னு அந்த சிரத்தை தாழ்த்தி ராமா மறுபடியும் நீ எழுந்தருள வேண்டும்னு இவர் பிரார்த்தனை செய்தார் இல்லையா? இந்த சரணாகதி செய்தார். ஆனா இந்த சரணாகதி பலிக்கல. ஏன்னா ராமபிரானுடைய திருவுள்ளம் வேறு. இதற்கு முன்பாக தேவர்கள் செய்த சரணாகதி அதை நிறைவேற்ற வேண்டும் என்றால் ராமபிரான் காட்டுக்கு எழுந்தருள வேண்டும். அதனால இந்த சரணாகதி பலிக்காத பொழுதிலும் பரதன் கேட்டான் பண்ண முடியலையேன்னு சொல்லி பெருமாள் ரொம்ப வருத்தப்பட்டு சிரசா யாச்சிதஸ்தஸ்ய வச்சனம் ந கிருதம் மயா என்று வருந்தினானாம் எம்பெருமான். இதுதான் ஆ ஆ என்று வருந்துவது. இப்படி சரண்யனை நோக்கி சரணாகதன் வந்து அவனுக்கு அதை செஞ்சு கொடுக்க முடியலேன்னு ராமபிரான் வருத்தப்பட்டான். அப்போ ஒரு கோபிகை கேட்டாளாம், சரி அப்படியே நம்ம கிளம்பி போனாலும் நம் காரியத்தை அவன் செய்து தருவான் என்பதற்கு நிச்சயம் உண்டா அப்படின்னு கேட்ட பொழுது முன்னொரு கோபிகை சொன்னா பண்ணுவான். ஏன்னா இது பரதனுடைய உதாரணம். மற்ற சில உதாரணங்கள் இருக்கே. ஆன ராமபிரான் வருத்தப்பட்டாலும் காரியத்தை செய்து கொடுத்த இடங்கள் என்னன்னா, முதல்ல தண்டகாரண்ய ரிஷிகள். ராமபிரான் நடந்த கால்கள் நொந்தவோன் தானே தண்டகாரண்யத்துக்கு போறார். ஆனா அவர் இருக்கிற இடம் தேடி மங்களானி பிரயஞ்சானாகான்னு சொல்லிக்கொண்டு ரிஷிகள் வந்து அவர்கள் செய்த விண்ணப்பம் என்ன, ராமா இந்த ராட்சசர்கள் எல்லாம் ரொம்ப துன்புறுத்துறா, சரணார்த்தம் ச சரண்யம் சமுபஸ்திதாக பரிபாலயனஹா ராமஹா வத்தியமானானாம் நிசாச்சரைஹி என்று ராமா காட்டிலேயோ நாட்டிலேயோ எல்லா இடங்கள்லயும் நீதானே அரசன், அப்போ இந்த ராட்சசர்கள் எல்லாம் எங்களை துன்புறுத்துறார்கள், நீ ரட்சிக்க வேண்டும்னு தண்டகாரண்ய ரிஷிகள் கேட்கிறார். இப்போ ராமபிரான் நாட்டிலிருந்து காடு வரைக்கும் அவர்தான் நடந்து வந்தார். அந்த காட்டுல அவர் இருந்த பொழுது இந்த தண்டகாரண்ய ரிஷிகள் ஒரு பக்கத்து குடில இருந்தோ எங்க இருந்தோ அப்படி நடந்து வந்திருக்கா இல்லையா, அந்த 10 அடி நடந்து வந்தது ராமபிரானுக்கு அவ்வளவு வருத்தத்தை கொடுத்துதான். அடடா இவர்களை இப்படி நடக்க வைத்து விட்டோமே என்று வருந்தி பிரசீதந்து பவந்தோ மேஹி ஏஷா து மம அதுலா யத் ஈத்ருஷைஹி அகம் விப்ரைஹி உபஸ்தேதைஹி உபஸ்திதா என்று நான் உங்களுக்கு கைங்கரியம் செய்ய கடமைப்பட்டிருக்க அப்பேற்பட்ட நீங்கள் உபஸ்திதகா என்று என்னை தேடி வந்துள்ளீர்களே என்று வருந்திய ராமபிரான், இது தகாததன்றே. ஏவம் மாம் வக்தும் ந அர்ஹத அகம் தபஸ்வீனாம் ஆக்ஞாபய, ஆக்ஞையிடுங்கள் என்று சொல்லி உங்களை கர்ப்பமாக வைத்து ரட்சிப்பேன் என்று வருந்தி அவர்களை ரட்சித்தான். வருந்தினா ஆனாலும் அந்த காரியத்தை செய்து கொடுத்தான் ராமபிரான். இது ஒரு எடுத்துக்காட்டு. இரண்டாவது எடுத்துக்காட்டு குஹப்பெருமாள். மறுபடியும் ஸ்ருங்கிபேரபுரத்துக்கு ராமபிரான் தானே சென்றார். அயோத்தியாலிருந்து ஸ்ருங்கிபேரம் வரைக்கும் நடந்து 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 போயிருக்கார். அங்க அவர் ஆஸ்வாசப்படுத்தி கொண்டிருந்த பொழுது ஒரு பக்கத்து தெருவுல இருந்து குஹன் வரான்னு வச்சுக்கலாம். ஏன்னா ராமபிரான் எந்த ஒரு நாட்டுக்குள்ளேயோ நகரத்துக்குள்ளேயோ நுழைய முடியாது. அதனால வெளியில காடுலயே காத்துன்னு இருப்பார். அந்த சின்ன ஒரு வில்லேஜ்ன்னு சொல்லலாம், அந்த கிராமத்துக்குள்ள இருந்து குஹன் வெளியில வரான்னு வச்சுக்கலாம். ஒரு 2 அடி 3 தெரு ஏதாவது நடந்து வந்திருப்பான் குஹன். அப்படி வந்த அந்த குஹனை பார்த்து ராமபிரான் வருத்தப்பட்டானா, அடடா குஹனை இப்படி வர வச்சுட்டோமேன்னு சொல்லி. இது அயோத்தியா காண்டத்தினுடைய 50வது சர்க்கத்துல இந்த ஸ்லோகம் கிடைக்கிறது. அர்ச்சிதாஹா சைவ ஹிருஷ்டா ச பவதா சர்வதா வயம் பதப்யாம் அபிகமாச்சைவ. பதப்யாம் அவனுடைய கால்களால இப்படி ஒரு 4 அடி எடுக்க வச்சுட்டோமே, நம்மளை நோக்கி வர வச்சுட்டோமே. ஸ்நேகேன சம தர்ஷனேனச்சன்னு உகந்தான் எம்பெருமான் இருந்தாலும் வருந்தினானாம். இது இன்னொரு இடம். இருந்தாலும் குஹனுக்கு தீமையே நன்மையாயிற்றுன்னு ராமர் காட்டுக்கு போனது எல்லாருக்கும் தீமையா இருந்தாலும் குஹனுக்கு அது நன்மையா போயிடுத்து. இங்க முழுக்க முழுக்க பிரானுடைய எம்பெருமானுடைய நிர்ஹேதுக கிருபை அந்த கிரகனுக்கு காரணமே இல்லாமல் அருள் புழிந்தான் எம்பெருமான். இது ஒரு இடம். அடுத்ததாக விபீஷண சரணாகதி கட்டம். இது ரொம்ப உருக்கமான இடம். ராமபிரான் அயோத்தியாலிருந்து கடற்கரை வரைக்கும், சேதுக்கரை வரைக்கும் போயிருக்காரு இல்லையா? அந்த இடத்துலதான் அந்த கடற்கரை வச்சனமாகத்தான் நமக்கு சரமஸ்லோகம் கிடைக்கின்றது. அங்கதான் விபீஷண ஆழ்வான் வந்து சரணமும் புகுகின்றார் இல்லையா? அப்பொழுது அவர் சொன்ன வார்த்தைகள், நிவேதயதமாம் க்ஷிப்ரம் ராகவாய மகாத்மனே சர்வலோக சரண்யாய விபீஷணம் உபஸ்திதம் என்று. விபீஷணன் இவ்வளோ தூரம் வந்தோம், லங்கைக்கு போய் விபீஷணனுக்கு அருள் புரியலையே, அவன் அங்க போய் நான் ரட்சிச்சிருக்கணும், அது இல்லாத விபீஷணன் இவ்வளோ தூரம் வர வச்சுட்டோமே. அது மட்டும் இல்ல, வந்த இடத்துல சுக்ரீவாதிகள் எல்லாம் பலவிதமாக அவர்களை கேள்வி கேட்கிறார் விபீஷணரை. நீ யாரு, ராவணனுடைய தம்பின்னு சொன்னா அவனை போலேயே உனக்கு புத்தி இருக்குமா என்று இப்படி பலவிதமாக கேட்டு ராவணன் அவமானப்படுத்தி அனுப்புறான். இங்க வந்து இவர்களெல்லாம் சந்தேகப்படுகின்றார்கள். இதையெல்லாம் நினைத்து ராமபிரான் அடடா விபீஷணன் சரணம்னு வந்தானே, அவனை இவ்வளவு தவிக்க விட்டு இவ்வளவு வார்த்தைகள் கேட்கும்படியாக செய்து அவனுடைய வாக்காலே நான் சரணம்னு வந்திருக்கேன்னு சொல்லும்படி வச்சுட்டோமேன்னு நொந்து கொண்டானாம் ராமபிரான். யுத்தகாண்டத்தினுடைய 17வது 19வது சர்க்கங்கள்ல இதெல்லாம் பார்க்கலாம். இப்படி நோகடிச்சுட்டோமே என்று வருந்தினானாம் ராமபிரான். ஆனாலும் இந்த கோபிகைகள் சொல்றா, இவ்வளவெல்லாம் இருந்தாலும் இவர்களுக்கு அபயம் கொடுத்தானா இல்லையா? இதற்கு மேல காக்காசுரன் சரண்ய சரணாகதம் என்று அவன் சென்று ராமபிரானுடைய கால்களில் விழுந்த பொழுது, திருவடியிலே ஆசிரயித்த பொழுது இவர்கள் அனைவருக்கும் ராமபிரான் ரக்ஷணம் கொடுத்தான். அதை போல நாமும் நம்முடைய விரகத்தை காட்டும் விதமாக ஏஹி பஷ்ய சரீராணி முனீனாம் என்று இந்த முனிவர்களெல்லாம் தங்களுடைய அந்த தேகம் அரக்கர்களால் ராட்சசர்களால் துன்புறுத்தப்பட்டு உபவாசத்தோடு பசியோடு இருக்கக்கூடிய அந்த தேகத்தை போய் காட்டினார்கள் இல்லையா? அதே போல சீதா பிராட்டி மாசுடை உடம்போடு தலையுலறி வாய் புறம் வெளுத்து என்று அந்த விரக தாபத்தினால் வாடின உடம்புதானே அவளுக்கும் இருந்தது. அதை போல இந்த கோபிகள் சொல்றாளாம், நாமும் இந்த வாடின தேகத்தோட போய் எம்பெருமானிடத்துல விரக தாபத்தை காண்பித்தால் அவன் எப்பேற்பட்டவன், அடடா, இவர்களை இப்படி ஆவாவென்று ஆராய்ந்து நம் பிரணயித்துவமும் போயிற்றே, அடியார்களை காப்பவன் என்னும் ஏற்றம் அழிந்து போயிற்றே என்று வருந்துவானாம். இப்போ ஜீவாத்மாக்கள் எல்லாம் ஸ்திரீ பருவம் இல்லையா, ஸ்திரீயை போன்றவர்கள். நமக்கு என்ன தர்மம்னா ஆறு இருக்கணுமா. ஆனா எம்பெருமான் புருஷோத்தமனுக்கு என்ன தர்மம்னா கொடுத்த வாக்கை காப்பாத்தணுமா. அப்போ அந்த வாக்கை காப்பாத்தலைன்னா வெட்கப்படுவானாம் எம்பெருமான். அதனால வருந்துவான். வருந்தின பொழுதிலும் அவன் எப்பேற்பட்டவன், தர்மஜன், ஆன்று சம்சயமே பரோ தர்மம்னு சீதா பிராட்டி காட்டி கொடுத்தாள். அதை போல அந்த இரக்கமே வடிவான அந்த எம்பெருமான். இங்கதான் எம்பெருமானார் பாஷ்யக்காரர் எடுக்கிறார். தயைனா என்ன? தயாஹி நாம ஸ்வார்த்த நிரபேக்ஷோ பரதுக்க சகிஷ்ணுதா என்று. மற்றவர்களுடைய துக்கத்தை தாங்க முடியாமல் சகித்து கொள்ள முடியாமல் இருக்கக்கூடியவர்கள். ஸ்வார்த்தம்னா துளி கூட செல்ஃபிஷ்னஸே இல்லாமல் தனக்கு ஒரு பிரயோஜனத்தை கருதாமல் பிறருடைய துக்கத்தை பெரிதாக கொண்டு அதற்கு தேவையான நிவர்த்திகளை செய்து கொடுத்து பொறுக்க முடியாமல் இருக்கக்கூடியவர்கள் தான் ஆன்று சம்சயம் தயாங்கிற குணத்தை உடையவர்கள். அப்பேற்பட்ட தயை தர்மமாக கொண்டிருப்பவன் எம்பெருமான். அதனால வியசனேஷு மனுஷ்யானாம் பிருஷம் பவதி துக்கிதா என்று இப்படி நம்முடைய துக்கத்தை ஆராய்ந்து உடனே அருள் புரிவான் எம்பெருமான். அதனால அவனுடைய தயைக்கு பாத்திரமாகி சென்றுநாம் சேவித்தால் அருள் கிடைக்கும் என்று இந்த கோபிகள் எல்லாம் கிளம்புகின்றார்கள். இது பிரிவாற்றாமையினால் செய்யக்கூடியது. அடுத்த பாசுரத்திலே எந்த கோபிகையை எழுப்புகின்றாள் என்பதை நாளைய தினம் அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.